Hi friends, welcome to our channel. Today நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா ராய்க்கூழ். இது வந்து சிக்ஸ் மந்த் பேபிலேருந்து பெரியவங்க வரைக்கும் இந்த ராய்க்கூழ் கொடுக்கலாம். இதுக்கு வந்து நம்ம தேவையானது ரெண்டு டேபிள் ஸ்பூன் ராய், ரெண்டு பாதாம். இதை வந்து ரெண்டு மணி நேரம் நம்ம ஊற வச்சு இந்த மாதிரி ஒரு கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். மிக்சியில் நல்லா கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கிரைண்ட் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் இது இப்படி கிடைக்கும். இதுதான் வந்து ராய்ப்பால். இதை வந்து நம்ம நல்லா ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கணும். ஃபில்டர் பண்ணும்போது கொஞ்சம் எந்த திட்டமும் இல்லாமல் நல்லா ஃபில்டர் பண்ணணும். அதே அளவு ரொம்ப அதிகமாக தண்ணி ஊற்றி நம்ம வந்து ஃபில்டர் பண்ணிடக்கூடாது. கொஞ்சம் அளவான தண்ணி ஆட் ஆட் பண்ணி ஆட் பண்ணி அதை ஃபில்டர் பண்ணணும். இந்த மாதிரி ஸ்பூன் வச்சு நல்லா பிழிஞ்சு விடும்போது அந்த பால் வந்து சீக்கிரமாக கீழே வந்துடும். இதில் கொஞ்சம் நம்ம எடை எடையே கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணி நல்லா ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கணும். ஃபில்டர் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் நம்மளுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு பால், நல்ல ஒரு ஒயிட்டான க்ரீமியான நல்ல ஒரு கன்சிஸ்டன்சியில் ஒரு பால் மாதிரி கிடைக்கும். ஆ இந்த மாதிரி வந்து நல்லா ஒயிட்டாக நல்லா கிடை ஒரு ஒயிட்டான பால் கிடைக்கும். இதுக்கு பேர் தான் ராகி பால். இந்த பாலில் நம்ம அடுத்தது என்ன சேர்க்க போகிறோம்னா நாட்டு சக்கரை. நாட்டு சர்க்கரையில் வந்து நாட்டு சக்கரை வந்து ஒரு டே two or three table spoon வந்து நம்ம நாட்டு சக்கரை வந்து இதில் சேர்த்துக்கணும். Two or three table spoon நாட்டு சக்கரை சேர்த்ததுக்கப்புறம் இதில் வந்து நம்ம கொஞ்சம் ஒரு பிஞ்சாக லைட்டாக உப்பும் சேர்த்துக்கணும். உப்பு சேர்த்து இப்போ வந்து இதை ரெண்டையும் மிக்ஸ் ஆகிற வரைக்கும் நல்லா நம்ம கலந்து விடணும். நல்லா கலந்து விடும்போது அது நல்லா வந்து சர்க்கரை வந்து அந்த இதில் அந்த பாலோடு சேர்த்து நல்லா கலந்துரும். இது இது வந்து நல்ல ஒரு சத்தான ஒரு ரெசிபின்னு சொல்லலாம். இது வந்து சிக்ஸ் மந்த் பேபிலேருந்து எல்லாத்துக்குமே கொடுக்கலாம். இது வந்து ஒரு குழந்தைங்களுக்கான ஊட்டச்சத்து வந்து நல்லாவே இதில் கிடைக்கும். இப்போ நம்ம அடுத்தது வந்து மீடியம் ஃப்ளேமில் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வந்து கிளறி விடணும். கை விடாமல் நல்லா கிளறி விடணும். ஏன்னா நம்ம கை விட்டுட்டோம்னா அதில் வந்து அடிப்பிடி அடிப்பிடிச்சு போயிடும். அதனால் வந்து நல்லா வந்து நல்லா கிளறிட்டே இருக்கணும். ஆனால் சீக்கிரம் சட்டுன்னு ஆயிரும். இப்படி நல்லா கிளறிட்டே இருக்கணும். கிளறும் போது பாருங்கள், நம்ம அடியில் வைக்கும்போது அந்த கிளறும் போது எப்படி ஒரு ப்ரௌனாக லைட் ப்ரௌன் மாதிரி நம்மளுக்கு ஆகுது நல்லாவே தெரியும். இந்த மாதிரி நல்லா க கிளறிட்டே இருக்கணும். கிளற கிளற பார்த்தீங்களா பபிள்ஸ் மாதிரி நல்லா வருது. இந்த மாதிரி வரும்போது நல்லா இன்னுமே கொஞ்சம் லோ ஸ்பீடில் வச்சு நல்லா கிளறும் போது இந்த மாதிரி நம்ம நம்மளுக்கு ஒரு திக்கான ஒரு ராகி கூழ் கிடைக்கும். இது வந்து ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப திக்காகவும் இருக்கக்கூடாது. இந்த மாதிரி கரண்டியில் நம்ம எடுக்கும்போது கரெக்டான கன்சிஸ்டன்சி வரணும். இது அவ்வளோதான். இனி இது ரெடி ஆயிடுச்சு. இது வந்து நம்ம பேபிக்கும் பெரியவங்களுக்கும் கொடுக்கலாம். காலையில் நம்ம நாம் கூட அவசரமாக கிளம்பும்போது இந்த மாதிரி ஒரு இது கொடுத்து சாப்பிட்டு போகலாம். Thank you friends.